சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கண்ணாமூச்சி கிராமம் செட்டியூரில் என் தோட்டத்தில் இவர் திண்டுக்கல் ர ரவிச்சந்திரன் வந்து பாயிண்ட் பார்த்தாரு. அங்கே மேலே ப ஓடிட்டுருக்கிற பாயிண்ட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும். இன்னொரு பாயிண்ட் இருக்குது, இன்னும் ஓட்டுன்னு இருக்காரு. சரி, அங்கே தண்ணி ஆனதுனால சரி இன்னொரு தோட்டத்துக்கும் தண்ணி எடுத்துக்கலான்ட்டு இந்த பாயிண்ட் போட சொல்லியிருக்காரு. இது வந்து ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் பார்த்த இடம் பரவாயில்ல.
இப்போ சார் அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். இதில் வந்து நமக்கு கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டம் ரெண்டு, ஒன்றே இன்ச்சு மட்டம் ஒன்று, ஒரு இன்ச்சு மட்டம் ஒன்று, அரை இன்ச்சு மட்டம் ஒன்று இந்த கம்பெனி கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மட்டமும் ஒரு இன்ச்சு மட்டம், அரை இன்ச்சு மட்டமும் ஒரு இன்ச்சு மட்டமும் இரநூத்தம்பது கிலோ கிடைக்கும். அப்போ இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளே ரெண்டு இன்ச்சு மட்டம் கிடைக்கும். ஐநூறுலேருந்து எட்நூறுக்குள்ளே இன்னொரு ரெண்டு இன்ச்சு மட்டம், எட்நூறுலேருந்து தொள்ளாயிரத்துக்குள்ளே ஒரு ஒன்றே இன்ச்சு மட்டம். மொத்தம் ஆயிரம் அடி இந்த இடத்துல ஓட சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு தண்ணி கேரண்டியாக கிடைக்கும். அதை விட அதிகபட்சமாக தண்ணி வந்து அவங்களோட யோகத்தை பொறுத்தது.
போல்டர் போல்டர் சார், போல்டர் மட்டம் போக்கவும் நிறுத்திட்டான்.
இந்த மாதிரி எத்தனை ரோடு தண்ணி எல்லாம்.
ஒரு போர் ஓட்டினா போதும், உங்களுக்கு பத்தாயிரம் பாய்ச்சிடும்.